வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: புரிய வைக்க முடியாத ஒரு தத்துவம். சமுதாயத்திற்கு புரிய வைக்க முடியாத ஒரு தத்துவம் எதுவெனில், நாம் ஒரு துன்பம் கொடுத்தால் அது நிச்சயமாக, கட்டாயமாக, சத்தியமாக நமக்கோ அல்லது சந்ததியினருக்கோ காலத்தால் வந்தே தீரும். காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் எனும் maharishi இன் தத்துவம்தான் அது. இத்தத்துவம் சமுதாயத்தில் பெரும்பாலும் சென்றடையவில்லை. நியூட்டன் விதி என்று படிக்கிறோம். Third law states that for every action in nature there is an equal and opposite reaction. எவ்வளவு துன்பம் கொடுத்தோமோ, அதாவது நாம் செய்த செயலால் எவ்வளவு துன்பத்தை அவர் உணர்ந்தாரோ அதற்கு சமமான எதிர்விளைவு செய்தவருக்கு அதே அளவிலான உணர்வு திரும்ப வரும். ஒரே செயலை செய்வதனால் விளையும் துன்ப உணர்வானது ஒருவருக்கு குறைவாகவும் மற்றவருக்கு பெரியதாகவும் இருக்கலாம். ஒருவர் பெற்ற துன்ப உணர்வின் அளவுக்கு ஏற்றவாறு அதன் விளைவுகளும் செய்தவருக்கே வரும் என்பதுதான் இத்தத்துவத்தின் ஆழ்ந்த கருத்து. செய்யும் செயல்களை வைத்து அதற்கான விளைவுகளை யாராலும் கணிக்க முடியாது என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது இயற்கையின் நியதிக்கு உட்பட்டது. செயல் விளைவு தத்துவத்தை ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதன் உள்ளேயும் ஒரு தத்துவம் மறைந்து இருக்கிறது. அது என்னவெனில், செய்யும் செயலுக்கு விளைவாகவும் விளைவுக்கு விளைவாகவும் காலத்தால் நிகழ்கிறது என்பதுவே அந்த தத்துவம். maharishi இன் தத்துவங்களை ஆழ்ந்து ஆராய்ந்து உள்ளே செல்லும் பொழுது அதற்குள் இதற்கான விளக்கங்கள் அடங்கி இருக்கும். maharishi கொடுத்த தத்துவங்கள் அனைத்தும் சூத்திரங்கள் மட்டுமே. அதனை அன்றாட வாழ்வியலில் பொருத்தி பார்க்கும் பொழுது அதற்கான சரியான விடைகள் கிடைக்கும். விளைவினால் விளையக்கூடிய துன்ப உணர்வு தனக்கு வந்துவிடக் கூடாது என்ற விழிப்பு நிலையில் உள்ளவர் பிறருக்கு துன்பம் கொடுக்க மாட்டார். ஆனால் இன்றைய சமுதாயம் பிறருக்கு துன்பம் கொடுப்பதால் எனக்கு நன்மை விளையும் என்கிறது. அது என்ன? அதாவது நல்லது போன்ற தற்காலிகமான சிறிய இன்ப அனுபவம் கிடைக்கும். ஆனால் அதற்கான விளைவு மிக பெரியதாக பின்னாளில் வந்துவிடும். பிறர் துன்பம் கொடுக்கும் செயலை செய்து தற்காலிக சிற்றின்பத்தையோ அனுபவத்தையோ பெறும்போது அத்தனை மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டான். ஆனால் அது பெரிய துன்பமாக வரும்பொழுது எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்படுவான்.
இவனைத்தான் சுயநலவாதி என்கிறோம். அவன் தான் சுயநலத்துடன் இருந்தால் மட்டும் பரவாயில்லை, தனது சந்ததியினருக்காகவும் சுயநலத்துடன் இருந்து அதற்காக மற்றவருக்கு துன்பம் கொடுப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. தனது சந்ததியர்கள் சுகபோகத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக சமுதாயத்தினருக்கு துன்பம் கொடுத்து சொத்து சேர்த்து வைப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகத்தான் இருக்கிறது. இப்படியானவர்களிடம் சொத்து வசதி என எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் துன்பகரமான உணர்வுகளும் இருக்கும். பொருள் ரீதியாக எல்லாமே உடையவர்கள் உணர்வு ரீதியாக அங்கே துன்பத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பார். இவர்களை திருத்துவதற்காக தத்துவங்களை கூற யாரும் இல்லை. தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளை போல உண்மையான ஆன்மீக அமைப்புகள் மூலம் தத்துவங்களை வழங்கினாலும் கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, புரிய வைக்க முடியாத ஒரு தத்துவம். அன்பர்களே, நமது நாட்டில் வாழ்ந்த மகான்களும் யோகியர்களும் சித்தர்களும் ஞானியர்களும் பல்வேறு தத்துவங்களை வாழ்க்கை தத்துவங்களாக இங்கு மனித குலத்துக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அவனுடைய நோக்கம் என்ன, எதற்காக என்று பார்த்தால், மனிதன் துன்பமில்லாமல் வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அப்படி துன்பமில்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் துன்பம் வருவதற்கான காரணத்தை நாம் கண்டு உணர வேண்டும். காரண காரியம் என்று சொல்வார்கள். காரணமில்லாமல் காரியம் நடக்காது. ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ இந்த அடிப்படையை கொண்டு இப்பொழுது வாழ்க்கையிலே எத்தனையோ வகையான துன்பங்கள் நிகழ்கிறதே, இதற்கான காரணத்தை கண்டு உணர்ந்து சொன்னார்கள். அந்த காரணத்துக்கு உரிய செயலை நாம் கண்டுபிடித்து கொண்டால் இப்பொழுது அதை நாம் மாற்றிக்கொண்டு இனிமேல் துன்பம் வராமல் காத்துக்கொள்வது. இப்படிப்பட்ட தத்துவங்களை கொடுப்பதற்குத்தான் மகான்கள் ஒவ்வொரு பகுதியிலும் தோன்றி இவர்கள் இந்த தத்துவத்தை எல்லாம் கொடுத்தார்கள். அதில் உயர்ந்த முழுமையான தத்துவம் என்ன என்று சொன்னால் அதுதான் செயல் விளைவு தத்துவம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்று சொல்லுகிறோம். அப்போ இது என்ன சொல்லுகிறது? இங்கு நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த துன்ப விளைவுகளுக்கு காரணம் எது என்பதை அது சொல்லுகிறது. இப்போ சாதாரணமாக ஒரு நோய் வருகிறது என்று வைத்துக்கொள்வோமே, மருத்துவம் செய்ய போகிறோம். இந்த நோய் வருவதற்கு காரணம் என்ன என்று டயக்னோசிஸ் என்று சொல்லுகிறார்களா? இப்பொழுது இருக்கக்கூடிய டயக்னோசிஸ், இன்றைக்கி விஞ்ஞான மருத்துவம் இருக்கக்கூடிய டயக்னோசிஸ்ங்கிறது வேற. அது காரணத்தை கண்டுபிடிக்காது. அது என்ன பண்ணும்னா, இது எந்த உறுப்பில் பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு, எந்த அளவுக்கு பாதிப்பு, வேற எங்கெங்கெல்லாம் பாதிப்பு, இந்த உடலில் என்ன மாற்றம் இருக்கிறது என்பதை டயக்னோஸ் பண்ணுறது தான் இங்கே இருக்கிறது. ஆனால் அதுக்குரிய காரணத்தை கண்டுபிடிப்பதில்லை. அதனால தான் இன்றைக்கி விஞ்ஞான மருத்துவம் எந்த நோயையும் குணப்படுத்துவதில்லை, குணப்படுத்த போவதும் இல்லை. இனிமேல் எதிர்காலத்திலும் அது குணப்படுத்தாது என்பது உறுதி. ஏன் என்று சொன்னால் அது மூலத்தை கண்டு உணர்வது இல்லை. அப்போ அந்த காரணத்தை கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த நோய் வருவதற்கான செயலை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எப்படி அந்த நோய் முழுமையாக குணமாகும்? அப்போ இப்போ என்ன பண்ணுறோம்? நீங்கள் அந்த செயலை செய்து கொண்டே இருங்கள், நாங்கள் வைத்தியம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நாம் இருவரும் ஒரு கான்ட்ராக்ட் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நீங்கள் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை எங்களிடம் வந்து கொண்டே இருங்கள், நாங்கள் சம்பாதித்து கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ உலகமாக மாறிவிட்டது. அப்போ இப்போது இதில் நமது வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிறார். அப்போ என்னென்னா அதுக்குரிய காரணத்தை கண்டுபிடிக்காமல், அது ஏன் காரணத்தை கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால், அது அந்த காரணம் என்பது எப்பொழுதுமே ஸ்தூலமாக ஒரு விளைவு நடக்கிறது என்று சொன்னால் அதற்குரிய காரணம் ஸ்தூலமாக இல்லை, அது அரூபமாக இருக்கிறது, சூட்சுமமாக இருக்கிறது. அப்போ இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறோம்? அரூபமாக இருக்கிறது என்று சொன்னால் விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளாது. சரி, இப்போது நாம் இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதை விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்கிறதா, விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்கிறார்களா, நீங்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்று பார்ப்போம். இப்போ நாம் ஒரு செயலை செய்கிறோம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இப்போ என்ன செய்கிறோம்? இப்போது இந்த வாளியை எடுத்து கீழே வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வாளியை எடுத்து கீழே வச்சிட்டோம். இதை எடுத்து வச்சது எது? கையை. கையை தானாக போய் எடுத்து வச்சுச்சா? இல்லை. இப்போது நீங்கள் இந்த செயலை செயலாக மட்டும் செய்தீர்களா? இந்த வாளியை எடுத்து கீழே வைக்க வேண்டும் என்று முதலில் எண்ணினீர்களா? எண்ணம் என்பது முதலில் தோன்றியதா? செயல் என்பது முதலில் நடந்ததா? எண்ணம் தோன்றிய பிறகு செயல் நடந்ததா? எண்ணம் தோன்றாமலேயே செயல் நடந்ததா?
நினைத்து பாருங்கள். இந்த வாளியை கீழே எடுத்து வைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். நினைத்த பிறகு அது என்ன, அந்த மனம் இந்த மூளையின் வழியாக இந்த உடல் செல்களுக்கெல்லாம் அதை சமிக்கை கொடுத்தது. இந்த கைகள் போய் அதை எடுத்து வைத்தது. இப்போ அந்த நினைத்தீர்களே, அது ஸ்தூலமா அரூபமா, ரூபமா அரூபமா, அந்த எண்ணம் எப்படி இருக்கிறது? அதை அந்த எண்ணம் எண்ணும் போதே அதை என்ன பண்ண முடியுமா? அதை ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா? இவர் வந்து இப்படி நினைத்து விட்டார் அப்படிங்கிறது அது அரூபம். அப்போ எந்த ஒரு செயலாக இருந்தாலும், செயல் என்பது ஸ்தூலமாக இருந்தாலும் அதனுடைய மூலம் என்பது அரூபமாக இருக்கிறது. இது வந்து சாதாரணமாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன உதாரணம். ஒருத்தர் ஓங்கி அடிக்கணும்னு சொல்லி அடிச்சிட்டீங்க, கன்னத்தில் அரைஞ்சிட்டீங்க. இவரை கன்னத்தில் அறைய வேண்டும் என்று முதலில் நினைத்தீர்கள், அதன் பிறகுதான் அதை செய்தீர்கள். இல்லைங்க, நான் நினைக்கவே இல்லைங்க, என் கையை அது பாட்டுக்கு வந்து உங்களை அடிச்சிருச்சுங்க அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஒரு விஞ்ஞானி அப்படி செஞ்சோம்னா அந்த விஞ்ஞானி ஏற்றுக்கொள்வாரா? ஆமாம்மா, இது வந்து கைதான் அடித்தது என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வாரா? இல்லை. அங்கு ஸ்தூலம் என்பது கை செய்யக்கூடிய செயல். ஆனால் அது அரூபமாக, அது அந்த எண்ணமாக தோன்றாமல் இது நடப்பதில்லை. அப்போ அதே போல்தான் ஒரு நோய் தோன்றுகிறது, ஸ்தூலமாக இந்த உடலில் தோன்றுகிறது என்று சொன்னால் அது சூக்குமமாக அரூபமாக அது என்ன ஆகிறது, உயிரில் தோன்றி அதன் பிறகு உடலுக்கு மாறுகிறது என்று நாம் இங்கு இயற்கை மருத்துவ ஞானிகள் சொல்லுகிறார்கள். அதே போல இங்கு நமக்கு ஒரு விளைவு வருகிறது. ஒரு செயல் செய்யும் போதும் அது ஒரு எண்ணமாக மலர்ந்துதான் செயலாகிறது. ஒரு விளைவு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒருவர் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறார். இப்போ அது நமக்கு விளைவாக வருகிறது, துன்ப உணர்வை கொடுக்கிறது. இப்போ இது விளைவு என்ற ஒன்றுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் எப்படி இருக்கும்? அது சூக்குமமாக இருக்கும், சூக்குமமாக இருக்கும். இப்போ நான் பாட்டுக்கு தானே இருந்தேன், என்னை எதுக்கு நீங்கள் வந்து அடிச்ச அப்படின்னு இவர் கேட்கிறார். ரைட். ஆனால் இதற்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு. அதுதான் இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். இதனால புரிய வைக்க முடியாத தத்துவம் என்று நம்ம என்ன பண்ணிட்டோம், தலைப்பே அப்படி கொடுத்துட்டோம். இப்போ நான் பாட்டுக்கு இருந்தேன்னு என்னை வந்து எதுக்கே அடிச்ச அப்படின்னு கேட்கிறார். அப்போ என்ன ஆகிறது, இதற்கு ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இது நடக்காது என்பதுதான் இந்த தத்துவம். இப்போ இந்த காரணம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது அரூபமாக இருக்கிறது. எங்கே இருக்கிறது? உன்னுடைய கர்ம எட்டில் இருக்கிறது. எப்படி? கர்ம வினையாக இருக்கிறது. இங்கே தான் கர்மா தத்துவம் வருது. சரி, அங்கே வந்து அந்த இம்பிரிண்டாக இருக்குது, அதனுடைய விளைவு தான் இங்கே என்ன வருகிறது, இப்படி துன்பமாக வருகிறது. அப்போ அந்த இம்பிரிண்ட் எப்படி வந்துச்சு?
அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீ என்றைக்கோ எப்பொழுதோ நீயோ உன்னுடைய மூதாதையரோ, இந்த இடத்துல மூதாதையர் என்று சொல்லுகிறோம், மூதாதையர் தான் முற்பிறவி, மூதாதையரோ நீயோ எங்கோ ஒரு செயலை செய்து என்ன செய்தாய், ஒரு செயலை செய்திருக்கிறாய், அது ஒரு மனிதனுக்கு ஒரு துன்ப உணர்வை கொடுத்திருக்கிறது. இப்போ அந்த துன்ப உணர்வு என்பது அரூபமா ரூபமா? நீங்கள் ஒருவருக்கு துன்பத்தை கொடுத்து விட்டீர்கள், இப்போ அவரை வந்து கன்னத்தில் ஓங்கி அடிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோ. இப்போ அவருக்கு வலிக்கிறது. அந்த வலி என்பது ரூபமா அரூபமா? அது ஒரு உணர்வு, அது ஒரு அரூபம். சரி, இப்போ அந்த அரூபமான அந்த விளைவு என்ன ஆகிறது? அரூபமாகவே நமது கருமையத்தில் அது பதிவாக பதிந்து விடுகிறது. இப்போ இதுதான் இந்த கர்மவினை தத்துவம். அப்போ என்ன ஆகிறது? இப்போ பதிந்து இருக்கிறது அல்லவா, இருக்கும்போது அது அரூபமாகத்தான் இருக்கிறது. அதற்கு உருவமாக கொடுத்து வெளிவரக்கூடியதுதான் இப்பொழுது வரக்கூடிய விளைவு. அப்ப ஒரு செயல் அரூபமாக ஒரு விளைவை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த விளைவினுடைய அந்த பதிவு அரூபமாகவே இருந்து மீண்டும் அதற்கு ஒரு விளைவை திரும்ப கொடுக்கிறது. இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். ஒரு செயல் செய்தால் செயலுக்கு விளைவு வரும் என்பதுதான் உண்டு. இதை செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லுகிறோம். இது கூட maharishi என்ன சொல்லிடுவார்? செயல் இல்லாத விளைவு இல்லை, விளைவு இல்லாத செயல் இல்லை என்று சொல்வார். அப்போ செயல் இல்லாத விளைவு இல்லைன்னா ஒரு விளைவு இப்பொழுது வருகிறது என்று சொன்னால் அதற்கு செயல் கண்டிப்பாக இருந்து ஆக வேண்டும். இது இயற்கை நீதி. அதே போல் விளைவு இல்லாத செயல் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல் செய்தால் அதற்கு விளைவு வந்தே தீரும். சரி, இதில் தான் ரொம்ப சுக்குமமாக இப்போ நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக செல்கிறோம். ஒரு செயல் என்றால் அதுக்கு விளைவு கண்டிப்பாக உண்டு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இங்கே என்ன பண்ணுறோம், இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு செயல் செய்தால் ஒரு விளைவு வரும். யாருக்கு? ஒரு செயலை செய்பவர் ஒருவர், அதை விளைவை அனுபவிப்பவர் இன்னொருவர். இப்போ அந்த அனுபவித்தாரே ஒருவர் விளைவை, அந்த விளைவு இருக்கிறது அல்லவா, அந்த விளைவுக்கு ஈக்குவலண்ட் அண்ட் ஆப்போசிட், சமமான எதிர் விளைவு என்பது செய்தவருக்கே திரும்பி வரும். எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் காலத்தால் வரும். காலத்தால் வரும் வரை அது எங்கே இருக்கும் என்று சொன்னால், நாம் யாருக்கு துன்பம் கொடுத்தாலும் அந்த துன்ப உணர்வு என்பது அப்படியே நமது கர்மயத்தில் எவ்வளவு துன்ப உணர்வோ அது அப்படியே ரெக்கார்ட் ஆயிரும். இதைத்தான் பாவப்பதிவு என்று சொல்கிறோம், கர்ம வினை என்று சொல்கிறோம். இதை ரெக்கார்ட் பண்ணுறது யாரு? அது அறிவாகிய தெய்வம். அப்போ இயற்கை அதை செய்து விடுகிறது, இறைநிலை அதை செய்து விடுகிறது. அப்போ அது எப்படி இருக்கிறது? உங்கள் ஸ்தூலமாக இல்லை, அரூபமாக நமக்குள்ளாக பதிவாக இருக்கிறது. காலத்தால் அது என்ன வருகிறது? விளைவாக வருகிறது. அப்போ என்னாச்சு? ஒரு செயலுக்கு விளைவு வந்து விட்டது, அந்த விளைவு பதிவாகி அந்த விளைவுக்கு ஒரு விளைவு வருகிறது. இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம்.
அப்போ செயல் விளைவு தத்துவம் என்பது செய்தவருக்கே திரும்பி வரும். இப்போ பூமராயின்னு ஒரு விளையாட்டு சொல்லுவாங்க. நம்ம இங்கே வீசினோம்னா அது திரும்ப நம்மகிட்டே வந்துடும். ஒரு பந்தை அடித்தோம்னா செவுத்துல பட்டு நமக்கே திரும்பி வரும். இதுபோல் செய்தவருக்கே அது விளைவு வரும். அதனால தான் அவர் நியூட்டன் என்ன சொன்னார்? ஈக்குவலண்ட் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் சொன்னார். ஆப்போசிட் ரியாக்ஷன் நிறைய பேர் இதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இது என்ன ஆப்போசிட் ரியாக்ஷன்னா என்ன? நாம் இன்பம் கொடுத்தால் அது துன்பமாக வரும், துன்பம் கொடுத்தால் இப்படி அதுக்கு ஆப்போசிட்டாக வரும். அப்படி இல்லை. ஆப்போசிட்னா என்னென்னா, ஒரு செயல் செய்யும்போது ஒரு விளைவு வருகிறது, அது அந்த விளைவு இருக்கிறது அல்லவா, அதுக்கு ஆப்போசிட் யார்? செய்தவர் தான் ஆப்போசிட்டில் இருக்கிறார். அந்த செய்தவருக்கு வரும்பொழுது அது ஆப்போசிட் ரியாக்ஷன் என்று சொல்கிறோம். அப்போ செயலுக்கு விளைவு, விளைவுக்கு ஒரு விளைவு. இப்போது இந்த தத்துவத்தை புரிய வைக்க முடியாத தத்துவம். ஏன் புரிய வைக்க முடியலைன்னா, இது அரூபமாக இருந்து வருகிறது. இந்த கர்ம வினை எவ்வளோ இருக்குது, எப்பப்போ வரும், என்னங்கிறதெல்லாம் நமக்கு கணக்கு போட முடியுமானா முடியாது. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியுமானா முடியாது. அது அவ்வளவு இம்பிரின்ஸ் உள்ளே இருக்குது, அதுதான் வருகிறது, இல்லை என்றால் வராது. இப்போ இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இதை தெரிந்து கொண்டால் இனிமேல் என்ன செய்ய மாட்டோம், அப்படிப்பட்ட செயலை செய்ய மாட்டோம், அவ்வளோதானே. சரி, இப்போ இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டத்தில் நல்லது இல்லையா, கெட்டது மட்டும்தான் இருக்கா? நல்லதும் இருக்கிறது அல்லவா? எப்படி நீங்கள் ஒரு செயல் செய்கிறீர்கள், ஒரு துன்பத்தை போக்கினீர்கள், அப்போ யாரோ ஒருவருக்கு விளைவு வருகிறது. எப்படி துன்பம் நீங்குகிறது? துன்பம் நீங்குகிறது. துன்பம் நீங்குகிறது என்று சொன்னால் அதற்கு சமமான எதிர் விளைவு நமக்கு வர வேண்டிய துன்பம் நீங்குகிறது. அப்போ நல்லதுலேயும் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம்னா பயப்பட வேண்டியதில்லை. காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டத்தில் என்ன, நீ துன்பம் கொடுத்தால் துன்பம் வருகிறது, துன்பம் போக்கினால் துன்பம் போகிறது. இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். செயலுக்கு விளைவுன்னா நல்ல செயலுக்கு நல்ல விளைவு இருக்கிறது அல்லவா? ஏன் கெட்டதாகவே பார்க்குறீங்க? நாம் 95% கெட்டதையே செய்து கொண்டிருப்பதனால் கெட்டதாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது சமுதாயத்தில். ஆனால் நல்லதும் இருக்கிறது அல்லவா? அப்போ அந்த அடிப்படையில் இது ஒரு புரிய வைக்க முடியாத தத்துவம். இப்போ ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, அது அரூபமாக இருக்கிறதுனால புரிய வைக்க முடியல. எப்படி நோய் மனதில் தோன்றுகிறது, உயிரில் தங்குகிறது, உடலில் வெளிப்படுகிறது என்று சொல்கிறோம். இதை நம்ப மாட்டேங்கிறோமே. இப்போ ஒருவருடைய நாடியை பார்த்து இவருக்கு கல்லீரலில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் கல்லீரலை போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா கல்லீரல் நார்மலாக இருக்குன்னு வருது. ஆனால் இங்கு நாடியில் பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன ஆகுது, ஒரு 4 வருஷம் கழிச்சு அவர் கல்லீரலில் ஃபெயிலியர் ஆகுது. 4 வருஷத்துக்கு பின்னாடி ஃபெயிலியர் ஆகுறது 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாடியில் சொல்ல முடிஞ்சது. அப்போ என்ன பார்த்தோம், நாடியில் என்ன பார்த்தோம்? அந்த கல்லீரலினுடைய உயிராற்றல் அங்கே பாதிக்கப்பட்டு விட்டது. அதையே கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ 4 வருஷம் கழிச்சு அங்கே பாதிக்குது. ஆனால் இந்த ஸ்கேன் 4 வருஷம் கழித்து தான் அதை சொல்லும். ஸ்தூலமாக இருக்கிறப்ப தான் சொல்லும். நீங்கள் ஸ்தூலமாக வந்த பிறகு அதை ட்ரீட் பண்ணி அதை சரி பண்ண முடியவில்லை. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ உயிரில் இருக்கும்போதே என்ன செய்யணும்? உயிரில் கல்லீரலினுடைய உயிரிலேயே இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம். அப்போ என்ன பண்ணுறது? கல்லீரலை பாதிக்கக்கூடிய உணவு வகைகளை சாப்பிடாதீங்க, கல்லீரலை ஸ்ட்ரென்தன் பண்ணுற வேலையை செய்யுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இதெல்லாம் இப்பயே நின்றுட்டிங்கன்னா அது ஸ்கேனில் வந்து பாதிப்பு வராமல் தடுத்து விடலாம். அப்போ இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் புரிய வைக்க முடியாத தத்துவத்தை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் மீ துன்பம் வராமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் இதை புரிந்து கொள்தல் என்பது ஒன்று, இதை ஏற்றுக்கொள்தல் என்பது ஒன்று. நம்பணும், வேறு வழி இல்லை. எதையும் நம்புறீங்க. அப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த கர்ம வினை தத்துவமெல்லாம் தப்பு, பாவம் புண்ணியமெல்லாம் தப்பு, நமக்கு வரக்கூடிய துன்பம் ஏன் இப்படி வருகிறது என்று சொன்னால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சில மதங்களை சொல்வதாக சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? கடவுள் சொன்னாராம், அது நீ செஞ்ச கர்ம வினையினாலெல்லாம் உனக்கு இந்த இதெல்லாம் வரலப்பா, நான் தான் உனக்கு இதை கொடுத்தேன், இந்த குறையை நான் தான் கொடுத்தேன், இந்த துன்பத்தை நான் தான் கொடுத்தேன் என்று கடவுள் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்படி சில பேர் பேசுகிறாங்க, இப்போ கேட்குறோம். ஏன்னா இப்போ இந்த கர்ம வினை பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போ ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு சாயலில் சொல்கிறாங்க. அப்போ எங்களது மத இதில் வந்து அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கடவுள் நான் தான் கொடுத்தேன் என்று அவர் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதுக்காக துன்பத்தை கொடுத்தீங்க கடவுளே அப்படின்னா, அப்படி கொடுத்தா தான் நீ என்னிடம் வருவாய், என்னை துதிப்பாய் என்பதற்காக நான் கொடுத்தேன். இப்படி இப்படி என்று சொன்னால் அவர் கடவுளாக இருக்க முடியுமா? கடவுளாக இருக்க முடியுமா? அப்போ இப்போ எப்படி இருக்கு? இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ பாருங்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட மாத்திரைகளை எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, பேன் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் பேன் பண்ணிட்டாங்க. அதாவது மேலை நாடுகளில் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பேன் பண்ணதை நம்ம 2 வருஷம் கழிச்சு தான் இங்கே பேன் பண்ணுவோம். இதுதான் நம்ம நாடு. இப்போ அந்த அளவில் நம்ம ஆரோக்கியம் இருக்கிறது. சரி, பேன் பண்ணிடுறாங்க. பேன் பண்ணிட்டாங்கன்னா இன்னையும் இந்த மாத்திரையை விற்கக்கூடாது. ஏன்? இவ்வளோ நாளாக விற்றோம், இதெல்லாம் சாப்பிட்டு தான் இருந்தோம், இது கெட்டது என்று நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். சரி, பேன் பண்ணிட்டாங்க. பேன் பண்ண பிறகு இப்போ என்னாச்சு, இது எல்லாத்தையும் வந்து விற்கக்கூடாது, அதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இப்போ என்ன அது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இவங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ணுறாங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சு, இல்லை அது பேன் பண்ணதை வந்து நீங்கள் பரவாயில்ல நீங்கள் விற்கலாம் என்று திருப்பி ஒரு ஆர்டர் கொடுக்கப்படுகிறது. சரி, இப்போது எதுக்காக இப்போ அதை பேன் பண்ணாங்க? இப்போ ஏன் இல்லை பரவாயில்ல நீங்கள் அதை கொடுக்கலாம் அப்படின்னு திருப்பி ஆர்டர் பண்ண, இந்த ஒரு மாதத்துக்கு இடையில என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு இடையில பல கம்பெனிகள் பல கோடி ரூபாயை கொண்டு கொடுத்துடுச்சு. அது அந்த ரூல் மாறிடுச்சு. ரைட், இது வந்து சாதாரணமாக நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ரூலை போட்டால் அப்போ அங்கே வருவாங்க, அவங்ககிட்டருந்து நம்ம இதை வாங்கிட்டு அதை மாற்றிடுறோம். அப்போ இறைவன் வந்து துன்பத்தை கொடுத்துட்டு ஏன்ட்ட நீ என்னை வழிபாடு செய்ய வந்தீங்கன்னா நான் அதை குறைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் அதிகாரிகள் செய்யக்கூடியதும் இறைவன் செய்வதும் ஒன்றாக அல்லவா தோன்றுகிறது. இது ஒரு சிந்தனைக்கு தான், சிந்திச்சு பாருங்கள். இறைவன் அப்படிப்பட்டவரா? இறைவன் எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு ஆட்சியாளர், எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர், அன்பும் கருணையுமானவர், அவர் நமக்கு துன்பத்தை கொடுப்பாரா? இல்லையே, துன்பத்தை கொடுக்க முடியாது. அப்படி துன்பத்தை கொடுத்தாலும், இறைவனை கொடுத்தாலும் அது எதற்காக கொடுக்க முடியும் என்று சொன்னால், நாம் துன்பம் கொடுத்ததற்கு நீ திருந்த வேண்டும் என்பதற்காக அதற்கு சமமான துன்பத்தை உனக்கு கொடுத்து, நீ என்ன பண்ணு, இனிமேல் துன்பம் கொடுக்காமல் இரு என்று திருந்தி வாழ்வதற்காக அவர் கொடுத்ததாகத்தான் இருக்குமே தவிர, நாம் எந்த ஒரு தவறும் செய்யாமல் நமக்கு அந்த இறைவன் துன்பத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அப்படி கொடுக்க முடியாது. அப்படி என்று சில மார்க்கங்களில் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ அப்படியெல்லாம் இறைவன் என்பவர் அன்பும் கருணையுமானவர் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி கொடுக்க முடியாது. நம்ம பல தடவை பேசியிருக்கோம், இறைவன் அன்பும் கருணையுமானவன். இப்போ பாருங்க, அப்படியே அந்த ஒரு செயலை செய்தாலும் அதை பதிவாக வைத்திருந்து காலத்தால் அதற்கு விளைவு வர்ற மாதிரி இயற்கை பண்ணுது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த காலத்தால் விளைவு வருவதற்கு முன்னாடி நீ அதை அழிச்சிருப்பா. எவ்வளவு அது ஒரு அன்பும் கருணையுமாக இருக்கிறது போய் அது நான் தான் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தேன். இறைவன் அவர் இஷ்டம், ஒருத்தருக்கு துன்பத்தை கொடுப்பார், ஒருத்தருக்கு இப்படி அதை கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் கூட குறைய கொடுப்பார். அப்படியெல்லாம் இறைவனை நாம் அப்படி என்ன சொல்லிடக்கூடாது. அந்த அன்பும் கருணையும் வாய்ந்த இறைவன் மீது பழி போடக்கூடாது. எல்லா விளைவுகளுக்கும் அவரவர் தான் காரணம். இதைத்தான் நமது கணியன் பூங்குன்றனார் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று சொல்லியிருக்கிறார். அப்போ எப்படி வருது? அப்போ காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ இதை எப்படி நாங்கள் நிரூபித்தால் தான் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், நிரூபணம் செய்ததை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அவஸ்தைப்பட வேண்டியதை தவிர வேறு வழியே இல்லை. இப்போ நாங்கள் வந்து விஞ்ஞான நிரூபணம் இல்லை என்று சொன்னால் அதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படித்தான் நிறைய பேர் பார்த்துருக்குறோம். எனது நண்பர் ஒருவர் மிக படித்தவர். அவர் எம்எஸ்சி அக்ரி படிச்சுட்டு பெரிய ஆஃபீஸராக இருந்தார். அவர் பையனுக்கு ஜாண்டிஸ் வந்து விட்டது. ஜாண்டிஸ் வந்து விட்டால் அவர் சொன்னார், நாங்கள் சொன்னோம், இந்த மூலிகை மருந்து ஒருத்தர் கொடுக்குறாரு, நீங்கள் வாங்க அங்கே கொண்டு வாங்கி அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம். எங்களுக்கு நண்பர் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் எல்லாம் இப்படி மூலிகை மருந்து யாரோ ஒருத்தர் அந்த வயசானவங்க கொடுக்கறது இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து எம்எஸ்சி அக்ரி படித்தவன், விஞ்ஞானம் படித்தவன். நானும் போய் அதை கொடுத்தேன்னா நான் படித்ததுக்கு எனக்கு என்ன மரியாதை இருக்கிறது? நான் எவ்வளவு படித்திருக்கிறேன், விஞ்ஞானம் படித்திருக்கிறேன், அதனால் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துட்டார். ட்ரீட்மெண்ட்டு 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 கிட்டத்தட்ட 20 நாள் 25 நாள் ட்ரீட்மெண்ட் ஓடுகிறது. என்ன ஆகிவிட்டது? அது என்னாச்சு? எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்து பார்க்குறாங்க. கடைசியில் என்னாச்சுன்னா எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. அந்த பையனுடைய, அவன் பையனுக்கு வயசு ஒரு 8 7 6 வயசு 7 வயசு இருக்கும். அவனுடைய உடலில் வெள்ளையாக ஒரு வேஷ்டி மேலே விரித்தால் ஒரு அரை மணி நேரத்தில் அது மஞ்சள் கலராக மாறக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அப்போ இந்த அளவுக்கு போன பிறகு டாக்டர்லாம் கை வச்ச பிறகு அவர் கதறி அழுவதை நான் பார்த்திருக்கிறேன். எங்களிடம் கதறி அழுகிறார். எப்படி சொல்கிறார்? நான் படித்தேன் என்ற அந்த ஆணவத்தினால் என் மகனை நான் இப்பொழுது இழக்கப் போகிறேன் என்று சொன்னார். சொல்லிவிட்டு அந்த வைத்தியரை இங்கே கூப்பிட்டு வர முடியுமா? அவர் இங்கெல்லாம் வரமாட்டார், அவர் அங்கே தான் போய் மருந்து வாங்கணும். ஆனால் இப்போது இங்கே இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து அவர் என்ன செய்கிறார்? அவர் வேறு மதத்தை சார்ந்தவர். ஆனால் என்ன சொல்றார்? இந்த கோயிலிருந்து திருநூறு வாங்கிட்டு வாங்க, அங்கே அர்ச்சனை பண்ணுங்க, இங்கே அர்ச்சனை பண்ணுங்க. மரணம் என்ற நிலைக்கு வரும்பொழுது அந்த படித்தேன் என்ற ஆணவத்திலிருந்து அவர் இறங்கி அவர் கதறி அழுததை நாங்கள்லாம் கண்கூடாக பார்த்தவர்கள். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்? அந்த மருத்துவரிடம் அவரை அழைத்து சென்றோம். அவர் என்ன சொல்றார்? இப்படி நிலைமை என்று சொன்னால் இப்போ வந்து நான் வந்து அங்கே நான் எங்கேயுமே வர்றதில்லைப்பா, இவ்வளோ நிலைமையில கூப்பிடுறீங்க, நான் வெளியில எல்லாம் எங்கேயும் வர்றதில்லைன்னு சொல்றார். இவர் அவர் காலில் விழுந்து கொண்டு நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று காலை பிடித்து கொண்டு கதறி அழுகக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்புறம் அவர் வந்தார். காரில் கூப்பிட்டு வந்தோம். வந்து பார்த்துட்டு, இது இவ்வளவு முக்கிய நிலையில் என்னை கூப்பிட்டு வந்து என்ன பிரயோஜனம்? நான் எனது மருந்தை கொடுக்கிறேன், இறைவன் முடிந்தால் காப்பாற்றட்டும்னு கொடுத்துட்டு போயிட்டார். கொடுத்துட்டு போன பிறகு ஒரு 2 நாட்களில் அவருடைய அந்த கிளினிக்கல் ரீடிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறத இந்த டியூட்டி டாக்டர் பார்க்குறார். அப்புறம் திருப்பி மற்ற ஸ்பெஷலிஸ்ட் எல்லாத்தையும் திருப்பி வரவழைச்சு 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 எப்படி இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது அவங்களுக்கே தெரியல. அதன் பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்து அவன் நன்றாக பிழைத்து கொண்டான். இப்போது இது எங்களது வாழ்க்கையில் நாங்கள் பார்த்த ஒன்று. இப்போ புரிய வைக்க முடியாத தத்துவம் தான் இது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? ஏன் இதை புரிய மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் விஞ்ஞானம் என்ற நிலையில் நிரூபணம் இருந்தால்தான் பிரித்து கொள்வோம். ரொம்ப படிச்சிட்டோம். நம்ம படித்தது என்பது ஒரு எல்லை கட்டிய நிலை. விஞ்ஞானம் என்பது ஒரு எல்லை கட்டிய நிலை. முழுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தான் விஞ்ஞானம். மெய்ஞானம் என்பது முழுமையாக இருக்கக்கூடிய நிலை. அப்போ அந்த நிலையிலிருந்து அவர்கள் சொன்னதை எல்லாவற்றையும் நாம் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக பார்த்து கொண்டு நமக்கு விளைவு நல்லதாக இருக்கிறது, நமது சந்ததிக்கு நல்லதாக இருக்கிறது என்று சொன்னால் அதை செய்து நாம் நன்றாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். நாம் இப்பொழுது செய்யக்கூடிய செயலுக்கு நம்ம குழந்தைகளுக்கு விளைவு வருகிறதே. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோம்? நம்ம குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொத்து சேர்த்து சேர்த்து வச்சிடுறோம். ஆனால் இங்கே கர்ம வினையை கூட்டிக் கொள்கிறோம். யாருக்கு துன்பம் கொடுத்தாலும் சொத்து சேர்த்து வச்சிரு. அது மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறதா என்று நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து நீங்கள் சொல்லுங்கள். போய் இதில் ஸ்ட்ரீட்டில் இறங்குங்க, வீடு வீடாக போங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். maharishi அவர்கள் எத்தனை கேஸை பார்த்துருப்பார், அவ்வளவும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அது அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. ஜோதிடம் பார்க்க வர்றவங்க எல்லாம் இப்படி பிரச்சனையில தான் வர்றாங்க.
இப்படி தான் பிரச்சனையில் வர்றாங்க. ஆக அந்த அடிப்படையில் இது புரிய வைக்க முடியாத தத்துவம் தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்திலும் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த பலனை வைத்து பாருங்கள், நமது விளைவை வைத்து பாருங்கள், நமக்கு நடக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையை வைத்து பாருங்கள். வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு செய்யுங்கள். விஞ்ஞானம் ஒருபுறம் இருக்கட்டும், அதை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். இங்கு நமது செயல் நமது விளைவு என்ற இந்த செயல் விளைவு தத்துவத்தை நீங்கள் அந்த நியூட்டன்ஸ் லா என்பது ஜடப்பொருள்களுக்கு மட்டுமல்ல உயிர் பொருள்களுக்கும் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து நீங்கள் அதை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதை உணர்ந்து கொள்வோம். உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் செயல் மாற்றத்தை செய்வோம். நமது தமிழ் ஆனந்த யோகத்தினுடைய நோக்கம் செயல் மாற்றம் மட்டுமே. வாழ்க வளமுடன்.